ஆமாம், மூணு போட்டா காமிச்ச, அதில் எது இது?
அண்ணே, இந்த வேறு ஏஜென்ட் வந்து அந்த மூணு ஃபோட்டோ அனுப்புனதுண்ணே. என்கிட்ட இருக்கிறது அந்த ஒரு ஃபோட்டோ அனுப்பணும், அது மட்டும் தானே இருக்குது.
அப்படியா?
ஆமாண்ணே.
சரி, போயிட்டு வர்றேன்.
உள்ளே தானே இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், நல்ல பீஸ் தானே.
நல்ல பீஸா? ஓகே.
சரி, அமௌண்ட்ண்ணே?
சீப்பில் போட்டு விட்றேன்.
நான் போன தடவை குறைவாக கொடுத்தேண்ணே.
போட்டு விட்டுறையா, அதிகமாகவே பண்ணுறேன்.
ஓகேண்ணே.
பீஸ் மட்டும் நல்லா இருக்கட்டும்.
ஓகேண்ணே.
ஓகே. ஆமாம், உன் பேர் என்ன?
ரதி.
ரதி. அடேங்கப்பா, ரதி மாதிரியே இருக்கியே. ஆமாம், எத்தனை வருஷம் அந்த தொழில் பண்ணுற?
நான் தொழிலெல்லாம் பண்ணலை, ஏதோ எங்கள் வகுத்து பொழப்பு பண்ணுறோம்.
அப்படியா? ஆ, அப்போ அதுவும் தொழில் தானே. ஆ
இவ்வளோ பேச்சு பேசுறியே, நீ எல்லாம் எத்தனை பேர்கிட்ட போயிருப்ப?
ஆ? காசு இருந்தா எத்தனை பேர்கிட்ட வேணாலும் போகலாம். உனக்கு என்ன, காசு தானே. ஆ?
என்ன பண்ணுறது, நீ சுகத்துக்காக வர, நாங்கள் சோத்துக்காக வாழ்கிறோம். இவ்வளோதான் உனக்கு எனக்கு இருக்கிற வித்தியாசம்.
நாங்கள் மனுஷனாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். உங்களை மாதிரி ஆளுங்க தான் சில பேர் மிருகமாக வாழ்கிறீங்க.
இந்த பாரு, இந்த வள வள குளவெல்லாம் பேச்சு நமக்கு வேணாம். நீ உன் தொழிலை தெய்வமாக நினைக்கிற, அதே மாதிரி நான் என் தொழிலை தெய்வமாக நினைக்கிறேன். டைம் ஆகிட்டு இருக்கு, எனக்கு டைம் இல்லை. நம்ம ஆரம்பிச்சிருவோமா? இப்படி பேசிக்கிட்டு இருந்தா விடிஞ்சிடும். டேய் சொல்கிறா, அந்த ரெண்டு லட்ச ரூபா இப்போ தான்டா போட்டு விட்டேன், நீ எடுத்துக்க, நான் அப்புறமா பேசுகிறேன்.
ஹலோ, நீங்கள் வாட்டுக்கு போகிறீங்க?
வேலை முடிஞ்சது போகிறேன்.
அமௌண்ட்டு?
அந்த குட்டடின்னு இருக்கான்ல, அவன்கிட்ட ஜிபேல போடுறேன், வாங்கிக்க.
ஆ,
என்னம்மா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுச்சா?
நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அம்மா பணம் போட்டானா?
உள்ளே வரும்போது யாராவது போட்டு விடணுமாம்மா?
ஆ,
உன்கிட்ட கொடுக்கலையா?
ஏன்ட்ட கொடுக்கலையே?
என்னம்மா சொல்கிற?
என்னம்மா சொல்கிறேன்னா, உங்கள்கிட்ட தானே போடுறேன்னா?
திருட்டு பையலாக இருப்பானாட்டிருக்கு. வெளியே வரும்போது உன்கிட்ட போடணும்னு சொல்லி சொல்லிட்டு போனான்.
அது சரியான பிராடுக்காரனாக இருந்திருப்பான் போலடா.
ச்சே, இப்படியும் திருட்டு பசங்க இருப்பாங்களா நம்மளை ஏமாத்துறதுக்குன்னு? உன் பாவத்தை போய் கொட்டிக்கிறானுங்களாம்மா.
சரி சரி, அதெல்லாம் எதுவும் நினச்சிக்காத. அதுக்கு நான் ஒரு சரியான வழி பார்த்து வச்சுட்டேன்.
என்னம்மா பண்ணியிருக்க?
இது எப்படி?
அவன் படுத்திருக்கும் போதே உருவிட்டான்டா. டேய், அவனை பார்த்தாலே ஒன்றா நம்பர் கேடு மாதிரி இருக்கான். ஆ, அவன் பணம் தர மாட்டான்னு எனக்கு தெரியும், அதனால தான் உருவிட்டேன்.
சூப்பர் அடி தங்கம், நீ தாண்டி கெட்டிக்காரி. உன்னை மாதிரி ஒருத்தர் இருந்தால் போதுண்டி, ஓஹோன்னு வாழ்ந்த வாழலாண்டி.
டேய், இதை விற்று காசாக்கு, இருக்கிற கடனெல்லாம் அடைப்போம். நீ பேசுனது மூவாயிரம், நான் கொடுத்தது மூணு லட்சம்.
சரிடா தங்கம்.
இதுக்கப்புறம் நல்லா இருப்போம்டா.
சரி தங்கம், நான் போயிட்டு வந்துட்டா.